என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பத்தாவது மாதம், மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள ஹவுரா பாலத்தின் மின்னும் விளக்குகளில் மாலையில் நான் இணைந்தேன். பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். யோவான் நிருபத்தில், அத்தியாயம் நூற்று பதினெட்டு, வசனம் எண் ஐந்தில், அவர் கூறினார், துன்பத்தில் நான் கடவுளை நோக்கிக் கூப்பிட்டேன், கடவுள் என்னை கேட்டு. என்னை ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு வந்தார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.